அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் எந்த ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கிட்ட முழுமையான பக்தியோட, அர்ப்பணிப்போட, நேர்மையோட எளிமையாக வணங்கணும், தலை வணங்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ணரோட அதிகமான ஈடுபாடு, ஈர்ப்பு, கிருஷ்ணரின் பக்தி யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம், எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தோட பெயரோ அல்லது பாடலோ உச்சாடனையோ அல்லது மந்திரமோ அல்லது உருவமோ அல்லது அந்த தெய்வத்தோட குணம், தன்மை, தத்துவம், ஐடியாலஜி, இதில் ஏதோ ஒன்றோ ரெண்டோ பார்த்து நமக்கு அதிகமான ஈடுபாடு வரும், ஒரு ஈர்ப்பு வரும். அதே மாதிரி அந்த கருத்துக்களில் அந்த குணத்தில் நமக்கு விருப்பம் இருக்கும். நம்மளும் அதே மாதிரி குணத்தை நமக்குள்ளே வச்சிருப்போம். அதே மாதிரியான குணாதிசயத்தை அதிகமாக வெளிப்படுத்துவோம். ஸோ அதனால அந்த தெய்வத்தோட நமக்கு கனெக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அது என்ன மாதிரி குணம், அது என்ன மாதிரி செயல், அது என்ன மாதிரி நடவடிக்கை அப்படிங்கிறத கடைசியில் பார்க்கலாம். இப்போ கிருஷ்ண பரமாத்மாவோட அருள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஜோதிடத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், கிருஷ்ணரை குறிக்கிற கிரகம் புதன். அதுவும் பாதிக்கப்படாத புதன், எதிரி கிரகங்களால பாதிக்கப்படாத புதன். அந்த புதன் வலுவா இருக்கிற ஜாதக அமைப்பு தான் கிருஷ்ணர் அருள் பெற்ற ஜாதகம். அதுல புதன் லக்னத்திலேயோ லக்னாதிபதி கூடயோ அல்லது லக்னாதிபதியாவோ அல்லது சந்திரனோடையோ இருக்கிறது, புதன் அதிக பாகை பெற்ற கிரகமாவோ குறைந்த பாகை பெற்ற கிரகமாவோ வர்றது, அல்லது புதன் ஒன்று அஞ்சு ஒன்பது பத்துல இருக்கிறது, அல்லது புதன் ஆட்சி உச்சம் திக்பலமாகிறது, புதனோட தசாபுத்தி வர்றது, அல்லது மரபணு ஜோதிட முறைப்படி புதனோட கர்மப்பதிவு லக்னம் லக்னாதிபதி சந்திரன்ல இருக்கிறது, இது எல்லாமே புதனோட கேரக்டர் உங்களுக்குள்ள அதிகமா இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வருது. அப்போ கிருஷ்ணரின் அதே தத்துவம், குணம், தன்மையை வெளிப்படுத்துற ஐடியாலஜி உங்களுக்குள்ளேயும் இருக்குன்றத குறிக்குது. இதுல எல்லாத்துலயுமே எது அதிகமா பலன் தரும், எது அதிகமா ஈடுபாடு தரும் அப்படின்னா தசாபுத்தியா வர்றது, அப்புறம் லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட இருக்கிறது, இந்த ரெண்டுக்கு தான் அதிக வலிமை. இந்த ரெண்டோடையும் புதன் அதிகமா சம்பந்தப்பட்டவங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் மிகுதியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இதுல கிருஷ்ணரோட பாடல்கள், பெயர்கள், அவரோட வழிபாட்டு தலங்கள் இதையெல்லாம் பார்த்து ஈர்ப்பாகி ஒரு ஈடுபாடோட இருக்கவங்களுக்கு மூணாம் இடம் வலுத்து புதன் சம்பந்தப்பட்டிருக்கும், குறிப்பா லக்னம் லக்னாதிபதியோட.
அதுலேயும் குறிப்பாக வைணவ மந்திரங்களோட அதிகமான ஈடுபாடு கொண்டு அதை அதிகமாக யூஸ் பண்ணுற நபர்களுக்கு ஐந்தாம் இடம் வலுத்து லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பில் இருக்கும். அவங்களுக்கும் புதன் அதிக வலிமையோடு இருக்கும். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு எப்போவுமே ஒரு கேலி கிண்டல், ஒரு ஜாலி, ஒரு நகைச்சுவையான சுச்சுவேஷன், இதில் எல்லாத்துலேயுமே ஈடுபடுறதுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். அது ஃப்ரெண்ட்ஸோட இருக்கலாம், புதிய நபர்களோட இருக்கலாம், ஃபேமிலிக்குள்ளேயா கூட இருக்கலாம், ஸ்கூலில், காலேஜில், ஒர்க் பண்ணுற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, எந்த இடமா இருந்தாலும் கலாய்க்கிறது, கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அவங்க மனசு வருத்தப்படாத அளவு அந்த கிண்டல் கேலி இருக்கும், நகைச்சுவையாக இருக்கிறது, இந்த மாதிரி கேரக்டரை வெளிப்படுத்துறது, அப்படி இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஐடியாலஜி உங்களுக்குள்ளே இருந்ததுனாலே உங்களுக்கு புதன் வலிமையாக இருக்குது, உங்களுக்கு கிருஷ்ணரோட அருள் இருக்குன்னு தான் அர்த்தம். அது போக கொஞ்சம் காதல் உணர்வு, நட்புணர்வு, குறிப்பாக காதல் சார்ந்த உணர்வுகள், எண்ணங்கள், நடவடிக்கைகள், செயல்கள் இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கும் புதனோட வலிமை அதிகமாக இருக்குது, கிருஷ்ணரோட அருள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது பொதுவாக சொல்லப்படுறது. ஆனால் ஒரு டெக்னிக்கலாக இன்னும் டீப்பாக சமயோஜித புத்தி அதிகமாக இருக்கிறது, தேடல் அதிகமாக இருக்கிறது, கலை, நடிப்பு, தொலைத்தொடர்பு, ஆராய்ச்சி, பேச்சு, பத்திரிகை, இந்த மாதிரி புதன் சார்ந்த துறைகளில் விருப்பம் கொண்டு வாலண்டியரிங்காக அதிகமாக செயல்படுறது, இப்படியான குணம் இருக்கவங்களுக்கு புதன் வலுத்திருக்கும் ஏதோ ஒரு வகையில். அது போக அவங்க கிருஷ்ணரை வழிபட்டாங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு கிடைக்கிறத விட அவங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மாவோட அருள் அதிகமாகவே கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த அவங்க இருக்கிற சுச்சுவேஷனில் ஏதாவது ஒரு அநியாயமோ அல்லது மோசமானதோ அல்லது ஒரு இல்லீகலாவோ அல்லது ஒரு சரியில்லாத நடவடிக்கை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம் சுற்றி இருக்கவங்க, அது குடும்பத்திலேயோ வேலையிலையோ தொழிலையோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ, அவங்கள நல்லா ஆட விட்டுட்டு எந்த அளவு அவங்க நல்லா ஆட்டம் போடணுமோ அந்த அளவு ஆட விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள நறுக்குன்னு மண்டையில் கொட்டுற மாதிரியான ஒரு கேரக்டர் நல்லா ஆட விட்டு அதுக்கப்புறம் அவன் அவன் வழியிலே போய் அவனுக்கே சுருக்குன்னு குத்துற மாதிரி ஒரு பேச்சு, ஒரு அட்வைஸு அல்லது ஏதோ ஒரு சம்பவம், ஒரு செயலை செஞ்சு அவனை நல்வழிப்படுத்துறதுக்கான செயலை செய்ய முடிஞ்ச நபர்களுக்கு புதன் வலுத்திருக்கும், அவங்களுக்கு கிருஷ்ணருடைய அருள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் மகாபாரதத்தில் பார்த்துருக்கலாம், எல்லா கேரக்டரையும் அவங்கவுங்க ஃப்ரீடம்க்கு அவங்கவுங்க கெட்ட குணத்துக்கு நல்லா ஆட விட்டுருவாரு. என்னென்ன பேசணுமோ பேச விட்டுருவாரு, என்னென்ன செய்யணுமோ செய்ய விட்டுருவாரு. ஆனால் கடைசியில் அவங்கள எப்படி கவுக்கணுமோ, அவங்கள எப்படி நல்வழிப்படுத்தணுமோ அந்த வேலையை நறுக்குன்னு அவங்களுக்கே தெரியாமல் செஞ்சுட்டு போயிடுவார். ஸோ சமயோஜித புத்தி கொண்ட, நல்ல நோக்கம் கொண்ட, சுதந்திரம் கொடுக்குற ஒரு எண்ணம், ஒரு செயல், ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு புதன் வலுத்திருக்கும், உங்களுக்கும் கிருஷ்ண பரமாத்மாவோட அருள் கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் கிருஷ்ணரோட கோயில்களுக்கு போகிறது, வழிபாடு செய்கிறது மாதிரியான செயல்களை செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பான வாழ்க்கை அமையும். அதே போல் என்னென்னமோ பண்ணி கடைசியாக காரியத்தை சாதிச்சிடறான். ஆரிய கூத்தாடுனாலும் காரியத்தில் கண்ணா இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கும் புதன் வலிமையா இருக்கும், அவங்களுக்கும் கிருஷ்ணனுடைய அருள் அதிகம். ஸ்ரீரங்கத்துல விஷ்ணு தலையில கை வச்சு அப்படியே படுத்திருப்பாரு. நடக்கிறது எல்லாமே தனக்குள்ளே உணர்ந்துட்டே இருப்பாரு, எல்லாம் தெரியும், ஆனா அமைதியா படுத்திருப்பாரு. அந்த மாதிரி ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ வேலையிலையோ தொழிலையோ அல்லது ஃபேமிலிலேயோ எல்லாம் தெரியும், ஆனால் பத்தோட பதினொன்னா நின்றுட்டு இருப்பாங்க. அந்த சமயம் வரும்போது, அந்த வேலை வரும்போது, அந்த பொறுப்பு வரும்போது மட்டும் பயங்கரமாக செயல்பட்டு திறம்பட அந்த வேலையை முடிச்சு வருவாங்க. அப்படியான கேரக்டர் இருக்கவங்களுக்கும் புதன் வலுத்திருக்கும். அவங்களுக்கும் கிருஷ்ணரோட அதே கேரக்டர் குணாதிசயங்கள் இருக்கும். அவங்களும் கிருஷ்ணரோட ஐடியாலஜியை எடுத்து செயல்படுத்தி கிருஷ்ணரை வணங்கினாங்க அப்படின்னா அவருக்கும் அதிகமான அருள் கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஸோ இப்படி இப்போ சொன்ன எல்லா கேரக்டர், குணம், எண்ணம், செயல்கள் எதையெல்லாம் செய்கிறதுக்கு ஆழ்ந்த விருப்பம் கொள்கிறாங்களோ, ஈடுபாடு கொள்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே புதன் வலுத்திருக்கும். ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்பட்டு வலுத்திருக்கும். அப்படி வலுக்காம அவங்க இந்த மாதிரியான செயல்களில் ஆழ்ந்த விருப்பம் கொண்டிருக்க மாட்டாங்க. சும்மா லைட்டாக வேணா இருந்திருக்கலாம். ஒருவேளை இந்த கிரகமைப்பெல்லாம் இல்லைன்னா சும்மா லைட்டாக அந்த எண்ணம், அந்த ஈடுபாடு இருந்திருக்கலாம். ஆனால் ரொம்ப ஆழமாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்போவுமே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இப்படியான கிரகமைப்பு இருந்தே ஆகும், புதன் வலுத்தே ஆகும். அப்படிப்பட்ட நபர்கள் கிருஷ்ணரை வழிபட்டாங்க அப்படின்னா அவருடைய அருள் முழுமையாக பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான முழு வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றோம். அதை உங்கள் நடைமுறை வாழ்க்கைக்கு உங்களுக்கும் பயன்படுத்துகிற மாதிரி மற்றவங்களுக்கும் பயன்படுற மாதிரி நீங்கள் வாழ்க்கை முறையாக உங்கள் ஆன்மமும் முன்னேற்றம் அடைகிற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை அமைச்சு அதை நீங்கள் கொண்டு போகணும். அப்படி கிருஷ்ணருடைய அருள் பெற்று சரியான வாழ்க்கை முறையை அமைச்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகம், ஒவ்வொரு பாவகம் வேலையில், குடும்பத்தில், தொழிலில், வருமானத்தில் எப்படி செயல்படும், நல்லது என்ன, கெட்டது என்ன, எதை தவிர்த்துக்கணும், எதை செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில்டு ஆடியோ ரெக்கார்டட் வேணும். உங்கள் ஜாதகத்தை பற்றின முழு நீள ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வெறுமனே வேலை தொழில் சம்மந்தப்பட்ட ஆடியோ ரெக்கார்டு வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அது போக நம்ம பண ஈர்ப்பு மெய்யியல் வாழ்வியல் அப்படின்னு ஒரு சேனல் துவங்கியிருக்கோம். இந்த ஜோதிட சேனலில் சொல்லப்படுற கருத்துக்களை நடைமுறையில் எப்படி கொண்டு போகலாம், கர்மாவை நடைமுறையில் எப்படி நல்வழிப்படுத்தலாம், ஈர்ப்பு விதி மூலயமா நமக்கு தேவையானதை பணத்தை, பொருளை, உறவுகளை எப்படி உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு வழிகாட்டுதல் வழங்குற சேனல். தேவைப்படுறவங்க அதுலேயுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தெய்வத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி.